ஹார்முஸ் ஜலசந்தியை மூடுவதற்கு ஈரான் தயாராகி விட்டது என்கிற செய்திகளை டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஈரானுடைய ராணுவம் கடற்படை ஹார்முஸ் ஜலசந்தி பகுதிகளுக்கு நகர்த்தப்படுகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாம இந்த செய்திகளுக்கு ஆதாரமாக சேட்டலைட் காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஈரான் தன்னுடைய கடற்படையை IRGC ஒரு பிரிவையும் இணைத்து ஹார்முஸ் ஜலசந்திக்கு நகர்த்தி கொண்டிருக்கிறது. ஹார்முஸ் ஜலசந்தி என்றால் என்ன என்று சுருக்கமாக ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இது எப்படி நடக்க போகிறது, ஹார்முஸ் ஜலசந்தியினுடைய வரலாறு என்ன, எத்தனை தடவைகள் அமெரிக்கா ஏற்கனவே இப்படி அந்த இடத்துக்கு வந்திருக்கிறது, ஈரான் எப்படி தடுத்திருக்கிறது என்கிற விவரங்களை நாளைக்கு தனி ஒரு வீடியோவாகவும் நம்ம வெளியிடுவோம். ஆனால் சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள், ஹார்முஸ் ஜலசந்திங்கிறது அரபு நாடுகளை இப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அரபு நாடுகளுடைய ஒரு பகுதி செங்கடல் பார்டராக வந்து நிற்கும். அடுத்த பகுதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பெர்ஷியன் வளைகுடாவுக்குள்ள வரும். பெர்ஷியன் வளைகுடாவில் ரைட் சைட் நம்ம நிக்கிற மாதிரி என்னன்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல எது இருக்கும்னு சொன்னா ஈரான் இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல எது இருக்கும்னு சொன்னா Dubai, UAE, Qatar, Kuwait, Saudi அரேபியாவுடைய சில பகுதிகள், இப்படி எல்லா அரபு நாடுகளும் அந்த லிஸ்டுக்குள்ள தான் வரும். இந்த அரபு நாடுகளில் தயாரிக்கப்படக்கூடிய பெட்ரோலியம் சார்ந்த LP case போன்ற அனைத்துமே இந்த ஹார்முஸ் ஜலசந்தியால தான் வெளியே போகும். ஹார்முஸ் ஜலசந்தி தான் உலகத்தில் 3ல் 1 மடங்கு பெட்ரோலிய தேவையை பூர்த்தி செய்கிறது. எல்லா நாடுகளுக்கும் இங்கிருந்து தான் பெட்ரோல் போய்கிட்டு இருக்குது. எனவே அதை இழுத்து மூடிட்டாங்கன்னு வைங்க, எந்த நாட்டுக்கும் பிசினஸ் பண்ண முடியாமல் போய்விடும். அதனால தான் அமெரிக்காவே பயப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரம் உலகம் திரும்பி பார்க்க ஆரம்பித்தது. ஆனால் இப்பொழுதுள்ள நிலை எப்படி இருக்குன்னு கேட்டா, ஈரான் ஒரு முடிவை எடுக்க இருப்பதாக மீண்டும் மீண்டும் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த முடிவை ஈரான் எடுத்தால் உலகில் இருக்கிற எல்லா நாடுகளுமே கண்டிப்பாக பொருளாதார நெருக்கடியில் பாரிய அளவு சிக்குவாங்க. சவுத் ஏசிய நாடுகள் மட்டுமல்ல, ஈவன் அமெரிக்கா வரைக்கும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது என்ன முடிவை ஈரான் எடுக்க போகிறது என்று பார்த்தீங்கன்னா, ஈரான் மேல தாக்குதல் நடத்தக்கூடிய இஸ்ரேல் தொடர்ந்து பலவீனப்பட்டு வருகிறது. நம்முடைய கடைசி வீடியோவில் இஸ்ரேலி ஹயோம், அதே போன்று இஸ்ரேலுடைய டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் போன்ற நாளிதழ்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்றைய செய்தியை நம்ம சொல்லியிருந்தோம். இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் குறைவடைகிறது, பலம் குறைகிறது என்று இஸ்ரேலுடைய அதிகாரிகளே சொல்றாங்க. ஈரானுடைய தாக்குதலை எங்களால் தாக்கு பிடிக்க முடியாமல் இருக்கிறது என்றும் சொல்லிக்கொண்டு அமெரிக்கா உடனடியாக எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்யறாருன்னா, நான் இன்னும் ஒரு 2 வீக் டைம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த 2 வீக்குக்குள்ள இந்த யுத்தம் ஆட்டோமேட்டிக்கா ஏதோ ஒரு வகையில் நிக்காதா இன்னும் அவர் யோசிக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா அல்ல, எந்த நாடு எந்த முடிவை எடுத்தாலும் அது சரியாகத்தான் அமையும் என்று நம்ப முடியாது. மிகப்பெரிய சிக்கல்களை அது உண்டாக்கும். சரி, இந்த ஓரை பொறுத்தவரையில இப்படி ஒரு கோணத்தை பார்ப்போமே. இது ஈரான்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் இஸ்ரேலுக்குமான பிரச்சனை என்று வைத்துக் கொண்டால், இஸ்ரேல யூதர்கள், ஈரான்ல ஷியாக்கள் இருக்கிறார்கள், எனவே நமக்கு எதுக்கு என்று பல பேரும் யோசிக்கலாம். இப்படி நம்ம யோசிக்கலாம். ஆனா எந்த ஒரு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியும் இப்படி யோசிக்க மாட்டாங்க என்பதை புரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, ஒரு ஹூதிகள் என்கிற ஒரு குழு செய்த வேலையாலேயே தாங்க முடியாத இழப்புகளை அரபு நாடுகள் ஆல்ரெடி சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது ஈரான் எடுக்க போகிற முடிவு அரபு நாடுகளை தலையெடுக்க முடியாமல் செய்துவிடும். என்னன்னா, இந்த அரபு நாடுகள் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளை நீங்க எடுத்து பாருங்களேன். இப்ப இந்த மேப்பை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, குறிப்பாக சவுதி அரேபியா இந்த இடத்தில் இது முழுவதும் சவுதி அரேபியாவுடைய பகுதிகளாக இருக்கிறது. அதே நேரத்தில் இங்க பாத்தீங்கன்னா குவைத் இருக்கிறது. இந்த இடத்துல கத்தார், பஹ்ரைன் போன்ற நாடுகள், இவற்றில் UAE வருகிறது. இந்த மாதிரி அரபு நாடுகள் எல்லாம் இந்த இடத்துக்குள்ள வருவாங்க. இங்க ஓமான் இருக்கிறது, இங்க யமன் இருக்கிறது. இதை தாண்டி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல கெய்ரோ, அதாவது ஈஜிப்ட் இருக்கிறது. இங்க ஈராக், இங்க சிரியா, அதுக்கு மேல இருக்கிற அரபு நாடுகள் இந்த வீடியோவுக்கு இப்போதைக்கு தேவையில்லை. இங்க பாத்தீங்கன்னா ஈரான் இருக்கிறது. ஈரான் அரபு நாடுகள் லிஸ்டுக்குள்ள வராது, ஈரான் பெர்ஷியன் கல்ஃபுக்குள்ள வரும். இந்த இடம் பெர்ஷியன் கல்ஃப் என்று சொல்லுவாங்க, பாரசீக வளைகுடா. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அரபு நாடுகளுடைய கோரிக்கை பிரகாரம் அது அரேபியன் கல்ஃப் என்று சொல்லி மாற்றி இருக்கிறாங்க. நீங்க கூகுள் மேப்ல போய் பாத்தீங்கன்னா பெர்ஷியன் கல்ஃப்னு போட்டுட்டு பிராக்கெட்ல அரேபியன் கல்ஃப் என்று போட்டிருப்பாங்க. இந்த இடத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது கல்ஃப் ஆஃப் ஆதன் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஏர்டன் வளைகுடா என்று சொல்லுவாங்க. இந்த பகுதிகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது யமனுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ரெட் சி, செங்கடல். இதுதான் செங்கடல். இந்த செங்கடலால இப்படியே போனோம்னு சொன்னா கெய்ரோ வழியாக அடுத்த பக்கம் போகக்கூடிய நீர்ப்பரப்பு வருகிறது. இதுதான் அரபு நாடுகள் அமைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பரப்பாக இருக்கிறது. இது அரேபியன் சி இங்க வருது. இதெல்லாமே வந்து ஆப்பிரிக்க கண்ட்ரிகளாக இருக்கிறது. இந்த நாடுகளுக்கு இறைவன் செய்திருக்கக்கூடிய பல அருள்கள்ல ஒன்னு என்னன்னு கேட்டா, இந்த நாடுகளுக்கு கட்டுக்கடங்காத எண்ணெய் வளம் கிடைத்திருக்கிறது. எண்ணெய் வளம் வேண்டிய அளவுக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நிறைய அரபு நாடுகள் கச்சா எண்ணெய் உற்பத்தியில தான் ஈடுபடுறாங்க. சில அரபு நாடுகள் இதுவரைக்கும் LP அல்லது LNG case விவகாரத்தில் கை வைக்கவே இல்லை. கத்தார் பெட்ரோலியத்துக்குள்ள கை வைக்கவே இல்லை. அதாவது எண்ணெய் உற்பத்தியில் அவங்க பெட்ரோல் உற்பத்திகளை கை வைக்கவே இல்லை. பெரும்பாலும் அவங்க LPG LNG case உற்பத்திகளை தான் கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பலவிதமான அருள்களும் இந்த நாடுகளுக்கு இருக்கிற அதே நேரம் உலகத்தில் செல்வம் கொளிக்கக்கூடிய நாடுகள், காசுக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. அதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா இவங்க நினைச்சாங்கன்னு வைங்க, இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிற வளமும் பலமும் இந்த பகுதிகளுக்குள்ளதான் இருக்கிறது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த ஒரு வளத்தையும் பலத்தையும் தான் ஈரானும் பயன்படுத்துவதாக எச்சரித்துக் கொண்டிருக்கிறது. அது என்ன செய்ய போகிறது என்று சொன்னால், இப்ப இருக்கிற இந்த வரைபடத்தை ஜூம் பண்ணி பாருங்க.
ஜூம் பண்ணோம்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய ஈரான் இருக்கிறது, இங்க Kuwait, Bahrain, Qatar, UAE, Dubai, அதே போன்று மஸ்கட், ஓமானுடைய பகுதிகள் வருகிறது. அதே இங்க பாத்தீங்கன்னு சொன்னா யமன், ஏற்கனவே நம்ம காட்டிய பகுதிகள் வருகிறது. இப்ப நமக்கு தேவையான பகுதி என்னன்னு சொன்னா இந்த பகுதி தான், பெர்ஷியன் கல்ஃப், பாரசீக வளைகுடா பகுதி. இந்த பாரசீக வளைகுடாவை இன்னும் நீங்க ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, குவைத் இங்கே இருக்கிறது, அதே மாதிரி பஹ்ரைன், கத்தர், அதே நேரத்தில் UAE இருக்கிறது, இங்க துபாய் இருக்கிறது, இங்க மஸ்கட், இப்படி அந்த நாடுகள் இருக்கிற நேரம் இதெல்லாமே அரபு நாடுகள் இங்கே இருக்கிறது. இந்த பகுதியை நீங்க பாத்தீங்கன்னா முழு அவ்வளவு பெரிய நிலப்பரப்பு, இவ்வளவு பெரிய நிலப்பரப்பும் யாருக்கு சொந்தம் என்று சொன்னா ஈரானுக்கு தான் சொந்தம். மிகப்பெரிய நிலப்பரப்பை 9 கோடிக்கு மேல மக்களை கொண்ட ஒரு பாரிய நாடாக இருக்கிறது. வரலாற்றில் பாரசீகம் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய மிக பெரும் ஆட்சி அதிகாரத்தை தன்னகத்தே கொண்டிருந்த ஒரு பகுதி. இதுல என்ன நடக்கிறது என்று சொன்னால் இந்த இடத்துல பந்தர் அப்பாஸ் என்று சொல்லி ஒரு போர்ட் இருக்குது. இந்த போர்ட் யாருக்கு சொந்தமானதுன்னு சொன்னா ஈரானுக்கு சொந்தமானது பந்தர் அப்பாஸ். இந்த பந்தர் அப்பாஸ்ங்கிறது ஈரானுக்கு சொந்தமானது மட்டுமல்லாம அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஓமான் கல்ஃப் இருக்குது, அதாவது கல்ஃப் ஆஃப் ஓமான் இருக்குது. இந்த அரபு நாடுகளுக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வளமும் பலமும் நம்ம சொன்னோம்ல, அதுல முதல் வளம் பலம் என்னங்கிறத பார்த்துட்டு ஈரான் சொல்லுகிற அந்த எச்சரிக்கைக்குள்ள நம்ம வருவோம். இங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா அரபு நாடுகளுடைய கண்ட்ரோல் இவ்வளவுதான், இதுக்குள்ளதான் இருக்குது. இதுல இந்த பகுதி பார்த்தீங்கன்னா டர்க்கி இங்க இருக்குது. வெஸ்ட் நாடுகள் எல்லாவற்றுக்கும் பயணிக்க வேண்டிய பகுதிகள் எல்லாம் கடல் வழியாக இங்க தான் போகணும். இங்க உக்ரைன், பெலாரஸ் எதா இருந்தாலும் சரி. அதே மாதிரி நீங்க இன்னும் இதை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ரஷ்யா, அமெரிக்கா வரைக்குமான எல்லா பகுதிகளும் இங்க வந்து சேர்ந்துரும். இதுல எந்த ஒரு வெஸ்ட் மேற்கு நாடுகளுக்கு போவதாக இருந்தாலும், அதே நேரத்தில் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போவதாக இருந்தாலும், இல்லை என்றால் கிழக்காசிய நாடுகளுக்கு இங்க பாருங்க, Sri Lanka, India, Thailand, Vietnam, Malaysia, Indonesia, Papua New Guinea, Australia இதெல்லாம் இருக்கிறது. இப்படி இந்த பகுதிகளுக்கு வருவதாக இருந்தாலும் ஒரே வழிதான் இருக்கிறது. அரபு நாடுகளுடைய துணை இல்லாமல், சில ஆப்பிரிக்க அரபு நாடுகளுடைய துணை இல்லாமல் கடல் பரப்பை அவர்கள் பயன்படுத்த முடியாது. ஏன்னா உலகத்தில் அதிகமான எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகள் இவர்கள். இவங்க தான் உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எண்ணெய் வியாபாரிகளும் கூட. இவங்கள்ட்ட இருந்து பிசினஸ் பண்ணணுமாக இருந்தால் இந்த கடற்பரப்பு மிக முக்கியமானது.